திரு MK Shanmugam அவர்கள் இந்த பொன்னாடையை திரு லிங்கானந்தன் அவர்களுக்கு போர்த்தி கௌரவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடைக்கு முன்னே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்கள், சகோதரிகள், பொதுமக்கள், இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் வணங்கி போற்றுகிறேன். மூத்த குடிமக்கள் நல சங்கத்தின் தலைவர் ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் அவருடன் இணைந்து செயலாற்றுகின்ற அத்தனை ஆளுமைகளையும் வணங்கி போற்றுகிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரையாற்ற இருக்கின்ற ஆளுமைகள், முன்னாள் MLA Dhansingh உள்ளிட்ட அனைத்து ஆளுமைகளையும் வணங்கி போற்றுகின்றேன். எனது பெயர் லிங்கானந்தன், சமூக ஆர்வலர், திருக்குறள் தொண்டன். நான் போரூர் பகுதியிலே வசித்து வருகிறேன். என்னுடைய பகுதியிலே குடியிருப்போர் நலச்சங்கம், திருக்குறள் விழிப்புணர்வு போன்ற நிகழ்வுகளை நடத்தி மக்கள் அன்பை பெற்றிருக்கின்றேன். அன்புக்குரிய மக்களே, தோழர்களே, அன்பர்களே, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்ற நிலைதான் நமக்கு இருக்கிறது. என்னவென்றால், ஒவ்வொரு 5 ஆண்டு காலத்திலும் தேர்தல் வருகிறது. அந்த தேர்தல் நேரத்திலே நம்மை பயன்படுத்தி கொண்டு அரசியலார் நமது வாக்கை பெற்று ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் நலம், அரசியல் என்பது எதற்காக? மக்களுக்காக, மக்கள் நலத்தை காப்பதற்காக, மக்களை சீரமைப்பதற்காக, நாட்டை சீரமைப்பதற்காக, மக்களை வளப்படுத்துவதற்காக, பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காக, மக்கள் குறைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்காக. ஆளுமை சீராக இருந்தால், நல்ல ஆட்சி, முறையான ஆட்சி நடத்தினால், அது உள்ளாட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, முறையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, எதை செய்ய வேண்டுமோ அதை முறையாக கடைபிடித்து செய்தார்களே ஆனால் மக்களுக்கு எந்த குறையும் வராதுங்க.
ரோட்ல மழை பெஞ்சா சாக்கடை தண்ணி, சேறு சகதி, சாக்கடை குண்டும் குழியுமா ரோடு இருக்கு. இது வந்து இந்த ஆட்சியிலையும் இருக்கு, இதுக்கு முன்ன இருந்த ஆட்சியிலையும் இருக்கு, இனி வரப்போற ஆட்சியிலையும் இருக்கும். இதுதான் ஆட்சி மாறினாலும் நம்முடைய காட்சி, நம்முடைய தலையெழுத்து மாறல. இதே சாலையில தான் பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க போகணும், வயசானவங்க போகணும், குண்டு குழியுமா இருக்கும். 100 அடி ரோடுல 60 அடி ஆக்கிரமிப்பா இருக்கும். சாலை எதுக்குங்க? போக்குவரத்துக்கு தானே சாலை. அதுல எங்க நம்ம போக்குவரத்துக்கு வழி விடுறாங்க? இத்தனை இதெல்லாம் எதுக்கு, எதனால வருது? ஆளுமை சீர்கேடு. ஏன் பார்க்கிங் பண்றாங்க? அவங்களுக்கு பார்க்கிங் பண்றதுக்கான இடம், பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுக்கல. கடைங்க முன்னாடி பார்க்கிங், கடைக்கு வரவோ கடைக்கு முன்னாடி வண்டி விடுறாரு, அந்த கடைக்காரர் பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் நிறைய நிர்வாக சீர்கேடுகள். அதே மாதிரி லஞ்சம், லஞ்சம் வந்து எழுதப்படாத சட்டங்க. நீங்க எங்க போனாலும் சரி, அரசு சார்ந்த இடம் எங்கே சென்றாலும், எந்த அலுவலகத்துக்கு சென்றாலும், எந்த அதிகாரியை பார்க்க போனாலும், என்ன சான்றிதழ் வாங்கணுமா, என்ன டாக்குமெண்ட் வாங்கணுமா, எது பண்ணாலும் லஞ்சம் கொடுத்தா தான் வேலை ஆகும். அந்த அதிகாரியோ இல்ல அங்க இருக்கிற கணக்கரோ யாரா இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாரு. ஏன்னா இல்லைன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இல்லை. ஆனா அவரு பண்ற கூத்தெல்லாம் இருக்கு பாருங்க, நம்ம முன்னாடி நாடகம் போடுவார் பாருங்க. அப்படிப்பட்ட நாடகத்தை நம்ம பார்க்கவே முடியாது வாழ்க்கையில. அவ்வளவு அழகா நடிச்சு நமக்கு இல்லைன்னு சொல்லாத நம்மளை அழகழிப்பாரு. பணம் கைக்கு வந்தாதான் அந்த வேலை நடக்கும். அதுதாங்க எழுதப்படாத சட்டம் எல்லா நிர்வாகத்திலையும் இருக்கு. உள்ளாட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, நகராட்சி நிர்வாகமாக இருந்தா எந்த துறை சார்ந்தாலும். இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் பொறுப்பேற்றுக்கிறாங்களே ஒவ்வொரு துறைக்கு, என்னங்க பண்றாங்க? துறைக்கு பொறுப்பேற்றுட்டு லஞ்சு என்ன சாப்பிடலாம், டின்னர் என்ன சாப்பிடலாம், எந்த ஊருக்கு போகலாம், என்ன கூட்டம் போடலாம், எத்தனை சால்வை, எத்தனை பேர் வருவாங்க, இதை கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையா கணக்கு போடணும்? ஒரு துறை சார்ந்த அமைச்சர் என்ன செய்ய வேண்டும்? அந்த துறையில் பொறுப்பேற்ற உடனே அந்த துறை வல்லுநர்களை, அந்த துறை அதிகாரிகளை, அந்த துறை அலுவலர்களை கூப்பிட்டு இந்த துறையில் என்ன முறைகேடுகள் நடக்கின்றன, என்ன சீர்கேடுகள் நடக்கின்றன, எதை எப்படி சீரமைக்க வேண்டும், இந்த துறை ஏன் நட்டத்தில் ஓடுகிறது, ஏன் மக்களுக்கு செல்ல வேண்டிய இந்த மக்களுக்காக பாடுபட வேண்டிய இந்த துறை ஏன் சீர்கெட்டு கிடக்கிறது என்றெல்லாம் கலந்து ஆய்வு செய்து அந்த துறை சார்ந்த குறைகளை நீக்கி, மக்கள் குறைகளை போக்கி, மக்களுக்கு எளிமையாக அந்த துறையை மக்களுக்காக தொண்டாற்றுகின்ற செயல்படுகின்ற துறையாக மாற்ற வேண்டாமா? சீரமைக்க வேண்டாமா? அதிகாரிகளை இயக்க வேண்டாமா? ஆளுமை திறம் வேண்டாமா? ஆளுமை திறம் இல்லாத எதுக்கு அமைச்சரா வரீங்க? ஆளுமை திறம் இல்லாத எதுக்கு அமைச்சரா வரீங்க? கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கா? ஊழல் பண்ணிட்டு போறதுக்கா? எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் எவ்வளவு காலம் ஏமாத்த போறீங்கன்னு தெரியல. ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்தியாவில எந்த மாநிலத்திலேயும் இதுவரை முன்னேற்றம் வரவில்லை. இதே நிலைமைதான். பஞ்சம், பட்டினி, வறுமை, ரோடு குந்தும் குழி, ஒரு பக்கம் இது நீர்நிலைகள் சீர்கெட்டு கிடக்கிறது, சாக்கடை எங்க போனாலும் குளம் குட்டை ஏரி எல்லாம் சாக்கடை. என்னையா எதுக்குயா இதுக்கு அரசாங்கம், இதுக்கு எதுக்கு அமைச்சர், இதுக்கு எதுக்கு பெருமை பேசுகிறீங்க, வேற அரசாங்கம் சொல்றீங்க, மந்திரின்னு சொல்றீங்க, எப்படி உங்களை ஏத்துக்க முடியும்? இவ்வளவு கேவலமான ஒரு அரசாங்கம் உலகத்திலேயே இந்தியாவில தான் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்குயா மினிஸ்டரா வரீங்க? இதுக்கெல்லாம் எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்? எங்களுக்கும் வேற வழி இல்லை. உங்களை விட்டா இந்த நாட்டுல திருடர்களும் கொள்ளைக்காரர்களும் தீயவர்களும் கெட்டவர்களும் தான் பெருகி இருக்கிறாங்க. இந்த மூத்த குடிமக்கள் இருக்கிறார்களே, நெஞ்சுரம் படைத்தவர்கள், பணிக்கு போற வரைக்கும் பணி செய்து விட்டு இன்றைக்கு ஓய்வு பெற்ற காலத்திலும் தன்னுடைய நல்ல குடிமகனாக தன்னுடைய கடமையை இங்கே ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடலுக்குத்தான் வயதாகிவிட்டதே கன்றி அவர்கள் உள்ளத்துக்கு வயதாகவில்லை. இன்றைக்கும் சமுதாய கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்களால் படியேற முடியவில்லை, நடக்க முடியவில்லை என்றாலும் இங்கே வந்து உடல் ஒத்துழைக்கவில்லை என்றாலும் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்க அவங்களுக்கு இருக்கிற உணர்வுல ஒரே ஒரு துளியாவது நாட்டில் ஆள்றீங்களே, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் இருக்குதா? அமைச்சர் பெருமக்கள் தாங்கள் ஏற்றுள்ள அந்த பொறுப்பு, அவர் ஏற்றுள்ள துறை என்ன துறை என்றாவது தெரியுமா? எதையாவது செஞ்சு இருக்கீங்களா? எதுக்கு ஐயா? மக்களுக்கும் வேற வழி இல்லாத, உங்களை வேற கட்சி இல்லாத, வேற வழி இல்லாத, இவங்க விட்டா அவன், அவனை விட்டா இவன், இப்படி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலைமை இப்படியே நீடிக்கும் மட்டும் நினைச்சிடாதீங்க. அனைத்து கட்சிகளும், இந்தியாவில் செயல்படுகின்ற அனைத்து கட்சிகளும் ஆளுமையில் ஆட்சியில் பங்கேற்றுகின்ற, ஆட்சியில் துணை நிற்கின்ற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், துணை போகிற கட்சிகளாக இருக்கட்டும், ஆதரவு தெரிவிக்கின்ற கட்சிகளாக அனைத்தும் சாக்கடை அரசியல். இது நீடிக்காது, நிலைமை மாறும். இன்று இல்லை என்றாலும் நாளை ஒரு நாள் தானாக இந்த நிலை மாறும். இயற்கை உங்களை அப்படியே விட்டு வைக்காது. இயற்கையை சீர்கெடுத்து வருகிறீர்கள், இயற்கையை அழித்து வருகிறீர்கள், விவசாயத்தை அழித்து வருகிறீர்கள், நாட்டை குப்பை மேடாக்கி கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நிலை மாறவே மாறாது என்று நினைக்காதீர்கள். எல்லாத்துக்கும் சரியா செலவழிக்கிற பணம் செலவழிக்கிறீங்க தானே, ரோடு போறதுக்கு செலவழிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் பணம் செலவழிக்கிறீங்க. ஆனா அது வேலை மட்டும் முழுமையா நல்லா நடக்கல. ஆக இந்த நிலை நீடிக்கும் என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கு புகைய தொடங்கி இருக்கின்ற இந்த அதாவது குடிமக்களுடைய அந்த ஆதங்கம், அந்த விழிப்புணர்வு மேலும் மேலும் வலுப்பட்டு எழும். மக்கள் புரட்சி செய்வார்கள். உங்களை போல சீர்கெட்ட அரசியல்வாதிகளை குப்பையில் தூக்கி வீசிவிட்டு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள். நாளைய தமிழகம் உலகத்தினுடைய தனி மாநிலமாக, தனி அழகான, தனி வசதியான, தனி உயர்ந்த குடிமக்கள் அனை உலகம் திரும்பி பார்க்கின்ற தமிழகமாக நாளை எழும். அத்தகைய ஆட்சி இங்கே மலர்வதற்கு இங்கே மக்களும் முதியோர்களும் பெண்களும் ஆக உணர்வாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக நல்லோர்கள் இவர்களெல்லாம் இன்றைக்கு புகைந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம்பா.
இந்த புகை அடங்காது. ஆகவே அரசியலாரே, இனியாவது திருந்துங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்ல நிர்வாகத்தை செய்யுங்கள், நல்லாட்சியை தாருங்கள், உங்கள் கடமையை செய்யுங்கள் ஐயா. சம்பளம் மட்டும் வாங்குறீங்கல்ல லட்சக்கணக்கில், கடமையை செய்யுங்கள் ஐயா. ஆட்சி கட்சியை காப்பாத்துறதுக்கு ஆட்சி செய்யாதீங்க, மக்களை காப்பாத்துறதுக்கு ஆட்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்ப எங்களுடைய நோக்கம் ஓட்டு போட்ட மக்களுக்கும் வரி கட்டுற மக்களுக்கும் நீங்க நல்லது செய்யணுங்கிறது தான்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
வேணாம் வேணாம், அப்படியே லைனில் தான் ஓடிட்டு.
அதுக்காக தான் ஓட்டு போட்டிருக்கோம். அவர் சொன்னது அனைத்தும் உண்மை.